அரசாங்க வேலைவாய்ப்புக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். சுமார் ஏழு வருடங்களின் பின்னர் அரசு சேவையில் முகாமைத்துவ அதிகாரிகளை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக எதிர்வரும் மே மாதம் திறந்த போட்டிப் பரீட்சை நடத்தப்படும் என அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டார தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெறவுள்ள போட்டிப் பரீட்சைக்கு சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களின் அடிப்படையில் அதிகாரிகள் தெரிவு செய்யப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக ஒரு லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் கோரப்பட உள்ளது. பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருநூறு பேர் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். தற்போது முகாமைத்துவ அதிகாரிகளுக்கான நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலேயே இறுதியாக முகாமைத்துவ அதிகாரிகள் அரசு சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பற்ற தொடருந்து கடவைகள் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். இலங்கை முழுவதும் சுமார் நானூறு பாதுகாப்பற்ற தொடருந்து கடவைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சரான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த ஆண்டுக்குள் அவை அனைத்தையும் பாதுகாப்பானதாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், நமது நாட்டில் பாதுகாப்பற்ற தொடருந்து கடவைகள் அதிக அளவில் காணப்படுகின்றன. நேற்றும் கூட அலுத்கம பகுதியில் ஒரு முச்சக்கர வண்டி ஒரு வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. நானூறு பாதுகாப்பற்ற தொடருந்து கடவைகளை அடுத்த மாதத்துக்குள் பாதுகாப்பானதாக மாற்றி வீதி பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக பொதுமக்கள் மற்றும் தனியார் துறையின் பங்களிப்புடன் பாதுகாப்பானதாக மாற்றுவோம். மேலும் சிறந்த போக்குவரத்தை உருவாக்க நேரம் எடுத்தாலும் மக்களின் உயிரை பாதுகாக்க அவ்வளவு நேரம் எடுக்கக்கூடாது என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சிங்கள நடிகை தொடர்பில் நீதிமன்றத்தின் உத்தரவு. குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி மார்ச் இருபத்தி ஓராம் திகதியன்று மன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என்று கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிங்கள நடிகை பியூமி ஹன்சமாலி மனு ஒன்றின் மூலம் விடுத்த கோரிக்கை தொடர்பில் இதன்போது உண்மைகளை முன்வைக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத வழிகளில் சொத்துக்களை ஈட்டியதாக கூறப்படும் விசாரணையில் பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு உட்பட்டுள்ள ஹன்சமாலி போலீஸ் அதிகாரிகளின் நடவடிக்கைகள் காரணமாக தனது வணிக நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி மனுவை தாக்கல் செய்திருக்கின்றனர். தமது வணிகத்திலிருந்து அழகு சாதன பொருட்களை வாங்கும் வாடிக்கையாளர்களிடம் போலீசார் விசாரித்து வருவதாகவும் இது தமது உரிமைகளை மீறுவதாகவும் ஹன்சமாலி தமது மனுவில் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் ஹன்சமாலியின் சட்ட சமர்ப்பிப்புகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுளா ரத்நாயக்கே இன்று குற்றப்புலனாய்வு துறையினருக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்.
கிழக்கு தொடருந்து மார்க்கங்களில் புதிய நடைமுறை. அரசாங்கத்தில் கிழக்கு தொடருந்து மார்க்கங்களில் காட்டு யானைகளின் உயிரிழப்பை தவிர்ப்பதற்காக இன்று முதல் தொடருந்து சேவையில் புதிய நடைமுறைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்யும் நோக்குடன் இதற்கு பெரும் பங்களிப்பு செய்து வரும் காட்டு யானைகளின் வளத்தை பாதுகாப்பதற்காக இன்று தொடருந்து திணைக்களத்தினால் கிழக்கு மாகாணத்திற்கான புதிய தொடருந்து சேவைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கமைய வெள்ளிக்கிழமை காலை மட்டக்களப்பிலிருந்து பாடுமீன் கடுகதி தொடருந்து ஆறு பதினைந்துக்கு புறப்பட்டு கொழும்பை பிற்பகல் மூன்று முப்பதற்கு சென்றடையும். மட்டக்களப்பிலிருந்து புலத்தசி தொடருந்து சேவை நள்ளிரவு ஒன்று முப்பதிற்கு புறப்பட்டு கொழும்பை மறுநாள் காலை பத்து மணியளவில் சென்றடையும். கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கான புலத்தசி பிற்பகல் மூன்று பதினைந்துக்கு புறப்பட்டு நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் மட்டக்களப்பை வந்தடையும். இதுவரை காலமும் ஏழு மணிக்கு புறப்பட்ட மட்டக்களப்புக்கான பாடுமீன் கடுகதி தொடருந்து இன்றிலிருந்து இரவு பதினொரு மணிக்கு புறப்பட்டு அடுத்த நாள் காலை எட்டு முப்பது அளவில் மட்டக்களப்பை வந்தடையும். ஏனைய இணைப்பு சேவைகளில் எதுவித மாற்றங்களும் செய்யப்படவில்லை. எனவே புகையிரதத்தில் பயணிக்கும் பொதுமக்கள் இதனை கருத்தில் கொண்டு செயல்படுமாறு தொடருந்து திணைக்களம் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. கடன் மறுசீரமைப்பு ஜப்பானுடன் ஒப்பந்தத்தில் இணைந்த இலங்கை. இலங்கை அரசாங்கத்துக்கும் ஜப்பான் அரசாங்கத்துக்கும் இடையிலான வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பில் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்துடன் இருதரப்பு திருத்த ஒப்பந்தம் ஒன்றில் இலங்கை கையெழுத்திட்டுள்ளது. ஜப்பான் அரசாங்கம் இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை முன்னெடுப்பதில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. அத்துடன் பிரான்ஸ் மற்றும் இந்தியாவுடன் இணைந்து அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழுவுக்கு தலைமை தாங்குகிறது. இந்த நிலையில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார விவகார அமைச்சகத்தில் இன்று அதிகாரப்பூர்வ கையெழுத்து விழா நடைபெற்றுள்ளது. இந்த பரிமாற்ற குறிப்புகளில் இலங்கை அரசின் சார்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தனவும் ஜப்பான் அரசின் சார்பாக இலங்கைக்கான ஜப்பான் தூதர் அகியோ இசோமாட்டாவும் கையெழுத்திட்டுள்ளனர். மத்தள விமான நிலையம் தொடர்பில் அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு. மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தை விமான பராமரிப்பு மையமாக மாற்றுவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்று துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். பாதிரி மீதான குழுநிலை விவாதத்தின் போது பேசிய அமைச்சர், குறித்த விமான நிலையத்தை லாபகரமான முயற்சியாக மாற்றுவதற்கு பொருத்தமான வெளிநாட்டு முதலீட்டை அரசாங்கம் விரும்புவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த விமான நிலையம் முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. அதே நேரம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் மொத்த இழப்பை சந்தித்திருக்கின்றது. இந்த நிலையில் அரசாங்கம் விமான பழுதுபார்ப்பு மற்றும் பராமரிப்புக்காக மத்தள விமான நிலையத்தின் உள்கட்டமைப்பை பயன்படுத்த முயற்சி செய்கிறது. இது உலகளாவிய விமான நிறுவனங்களை ஈர்க்கும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அரசியல் வரலாற்றில் முதன் முதலாக திணறிய ரணில், பரபரப்பை ஏற்படுத்திய ஊடகத்தின் கேள்விகள். ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக சர்வதேச ஊடகம் ஒன்றின் கேள்விகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை திணறடித்துள்ளன. ரணில் விக்ரமசிங்க உலக தலைவர்கள், உலக அமைப்புகள் மற்றும் சர்வதேச ஊடகங்களை கையாள்வதில் கைதேர்ந்தவர் என பெயர் பெற்ற ஒருவர். இவ்வாறு இருக்க அரகலய போராட்டம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் உள்நாட்டு யுத்தம் தொடர்பான சர்வதேச ஊடகத்தின் கேள்விகளுக்கு ரணில் பதிலளிக்க முடியாமல் திணறுவதை அவதானிக்க முடிந்தது. இது தற்பொழுது பெரும் சர்ச்சையாகவும் பேசுபொருளாகவும் மாறியிருக்கின்றது. குறித்த நேர்காணலின் போது ஐரோப்பிய ஒன்றியம் வேறு சில அமைப்புகளுக்கு நிதி வழங்கி தன்னை ஜனாதிபதி பதவியிலிருந்து அகற்றுவதற்கு முயற்சி செய்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அதே ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி கண்ட இலங்கையை மீட்டெடுத்தமைக்காக தன்னை பாராட்டியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றின் நேர்காணலில் கலந்து கொண்டு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். காலி முகத்திடல் போராட்டக்காரர்களை இராணுவத்தை கொண்டு அடக்கிய நீங்கள் எவ்வாறு மக்களின் நண்பனாக முடியும் என நேர்காணலின் ஒளிபரப்பாளர் ரணிலிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் ஐரோப்பிய ஒன்றியம் போராட்டக்காரர்களை கையாண்ட விதம் தொடர்பில் ரணிலை விமர்சித்திருந்ததையும் ஒளிபரப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த ரணில் ஐரோப்பிய ஒன்றியம் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டது என விமர்சித்திருக்கின்றார். மேலும் போராட்டக்காரர்களில் சிலர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கொன்றமையினாலேயே பாதுகாப்பை பலப்படுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது உங்களுக்கு வெறுப்பு உள்ளதா என கேட்டபோது இல்லை, ஒன்றியத்தை நான் இன்னும் விரும்புகிறேன் என ரணில் பதிலளித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தலை நடத்த முடியாமல் போனதுக்கு என்ன காரணம் என கேட்கப்பட்ட கேள்விக்கு எங்களிடம் தேர்தலை நடத்துவதற்கான பணம் இருக்கவில்லை என ரணில் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து மறைந்த முன்னாள் பிரித்தானிய மகாராணியினதும் முன்னாள் ஜப்பான் பிரதமரினதும் இறுதி சடங்கிற்கு செல்ல மட்டும் உங்களிடம் பணம் இருந்தது என ஒளிபரப்பாளர் விமர்சித்திருக்கின்றார். அதற்கு பதிலளித்த ரணில் அவை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான செலவுகள் எனவும் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான செலவு எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிறந்த தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டமை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அதில் ஒன்றும் தவறில்லை என ரணில் பதிலளித்துள்ளார். மாலைதீவுக்கு தப்பிச் சென்ற முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இலங்கைக்குள் மீண்டும் அனுமதிக்கப்பட்டமை குறித்தும் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்கையில் கோட்டாபய மீது எந்தவொரு குற்றச்சாட்டும் இருக்கவில்லை, எனவே அவரை நாட்டுக்குள் அனுமதிக்காமல் இருப்பதற்கு நான் சர்வாதிகாரி இல்லை என ரணில் தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களின் துணையுடன் தான் உங்களுக்கு ஜனாதிபதி பதவி கிடைத்தது என கூறப்பட்டமைக்கு பல தமிழ் எம்பிக்களும் எனக்கே ஆதரவு வழங்கினர் என ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஏற்பட்ட போது அரசாங்கத்தின் தோல்வியை கத்தோலிக்க திருச்சபை விமர்சித்ததை ஒளிபரப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளிக்கையில் இது கத்தோலிக்க திருச்சபையின் அரசியல் என ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமானவர்களை நான் ஒருபோதும் காப்பாற்றவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
In twenty twenty-four. And kindly remember, this case was filed in Supreme Court in twenty twenty-three. The Supreme Court dragged that case out and they said, okay, you have violated fundamental rights. By that time, there were no elections. We had stuck to it. We all wanted to get out of this mess. And that, that's why we, we, we did that.
The Supreme Court, the can I speak?
So together. So, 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 so yes, Supreme Court.
The Supreme Court said you did have funds in the budget that were allocated for it, and you still didn't hold the election.
Look, all,
You say you had no money, but you had enough money to attend the Queen's funeral here in the U K in September twenty twenty-two.
there was no, yeah, I know that.
You went to the Japanese Prime Minister's funeral in Japan. You made a lot of state visits, but you had no money for elections.
Queen's funeral and the uh, Japanese Prime Minister's funeral was in twenty twenty-two.
Yeah.
This was for twenty twenty-three. You know, our financial years run from January first to uh, December thirty-first. And I had to come. I wanted to come. I was the subject of Her Majesty Elizabeth the Second, the Queen of Ceylon. She was the most popular figure that we had. Now you're telling me don't come to the Queen's Elizabeth funeral?
I never, no, I'm saying you should have not have violated the Constitution to held elections.
I, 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 I didn't violate the Constitution by coming to the funeral.
The Supreme Court said you violated the Constitution.
No, they didn't say. The Supreme Court could have given their rulings if they wanted in twenty twenty-three.
So, okay. I think the audience very much understands what I said.
They gave the ruling in twenty twenty, twenty-four.
You can distract all you want.
I, I don't I'm, I'm, don't, don't lose your temper.
Okay, let's talk about the protests in twenty twenty-two. You became president.
You know, don't lose your temper.
I, I mean, only, only one of us has so far threatened to walk out.
You know, I, I, I you know, no. If if, if you,
When you became president in twenty twenty-two, um, the, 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 the mantra at the time was Gota go home, which was Gotabaya Rajapaksa, the president. He, his shoes, you filled them, he fled in July. You've always maintained publicly that you oppose the Rajapaksas, the family that have dominated Sri Lankan politics for twenty years. But your nickname for a lot of people online, as you know, is Ranil Rajapaksa. Uh, you've been prime minister or president on and off for over thirty years. What have you done to hold the Rajapaksas responsible uh, for their alleged corruption and many other crimes? Why do you say you're opposed to them when you're clearly not?
when
சர்வதேச ஊடகத்தின் மீது கடும் கோபத்தில் ரணில். Al Jazeera சர்வதேச ஊடகத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கிய நீண்ட நேர்காணல் தொடர்பில் சர்வதேச ரீதியில் சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த கலந்துரையாடலில் பெரும்பகுதி மறைக்கப்பட்டு வெளியிடப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் ரணில் விக்ரமசிங்க பிரித்தானியா சென்றிருந்த போது பதிவு செய்யப்பட்ட நேர்காணல் நேற்று Al Jazeera தொலைக்காட்சியில் வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சி தொகுப்பாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு முன்னாள் ஜனாதிபதி பதிலளித்த போது சூடான நிலை ஏற்பட்டுள்ளது. இதில் இலங்கையில் மறைக்கப்பட்ட பல ரகசியங்கள் குறித்து ஆதாரங்களுடன் கேள்வி எழுப்பப்பட்டன. இது குறித்து ரணில் விக்ரமசிங்க நேற்று ஊடகங்களுக்கு தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் தான் பேசியவற்றை முழுமையாக வெளியிடவில்லை. அவ்வாறு வெளியிட்டிருந்தால் இதனை விடவும் சிறந்த பதில்கள் வழங்கியதனை பார்த்திருக்க முடியும். இலங்கையில் நேரலை என்றால் அதனை முழுமையாக ஒளிபரப்பியிருப்பார்கள். எனினும் இது எடிட் செய்து வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு ஒன்றும் செய்ய முடியாதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.